துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேசரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கமானது நேற்றிரவு 6.1 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. சிந்திர்கி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் 16 மில்லியனுக்கும் அதிகமாக மக்கள் வசிக்கும் ஸ்தான்புல்லின் வடக்கே சுமார் 200 கிலோமீட்டருக்கும் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இடிபாடுகளில் யாரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்கும் பணிகளில் மீட்பு பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து 4.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின்னதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டிடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என அந்நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.